ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம யோகங்கள் வரிசையில திருதி yogam பத்தி தான் பார்க்க போறோம். இந்த திருதி yogam அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து சுப யோகம்னு சொல்லுவாங்க, சிலர் அசுப யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து 50% சுபத்தையும் 50% அசுபத்தையும் கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப வைராக்கியம் அதிகம் உள்ளவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அப்ப இவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னாக்கா அதை நல்ல முறையில் முடித்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது போக இவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகம். அப்ப திருதி yogam அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த yogam அன்னைக்கு போயிட்டு நம்ம பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்றது சிறப்பான ஒரு முடிவை கொடுக்கும். அப்ப நம்மளுக்கு லோன் வந்து சாங்ஷன் ஆகும். இல்லை வெளியில நான் போய் வந்து வட்டிக்கு கேட்குறேன் அப்படின்னாலும் இந்த திருதி yogam அன்னைக்கு போய் கேட்கறதுனால அந்த காசு உங்களுக்கு நல்ல முறையில கிடைக்கும். இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்களாகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். அதனால இவர்களை நம்பி நம்ம காசு கொடுத்தாலும் நான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தசாபுத்தியுமே நன்மைகளை செய்யுங்க. நம்ம சொல்றோம் இது அசுப யோகத்துல, அதாவது ஒரு அசுப பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா பெரிய அளவுல அசுப பலன்கள் இவர்களுக்கு ஏற்படாது. இந்த திருதி yogam அன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய எடுத்த விஷயங்கள் நல்லபடியாக முடியறதுக்கு ஒரு ஹோமம் செய்யலாம், ஒரு குரு பிரீதி செய்யலாம், ஒரு சுக்கிரன் பிரீதி செய்யலாம். இந்த மாதிரியான ஹோமங்கள் செய்யறதுனால குரு அப்படின்னா பணம், சுக்கிரன் அப்படின்னா வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு நல்ல முறையில கிடைக்கிறதுக்கு இந்த yogam அன்னைக்கு நாம ஹோமம் செய்யறதுனால அது நம்மளுக்கு நல்ல முறையில் நடக்கும். இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சாஸ்திரங்கள்ல அதிக ஈடுபாடு உண்டு. அதனால இந்த yogam அன்னைக்கு சாஸ்திர கல்வி கற்கிறதுக்கு முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்றதும் ஒரு நல்ல முடிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கல்வியை நல்ல முறையில் முடித்து விட்டு வருவார்கள். இந்த யோகத்துல பிறந்தவர்களுக்கு ராகு வந்து யோகியாகவும் சுக்கிரன் வந்து அவயோகியாகவும் வருவாங்கங்க. அப்ப திருநாகேஸ்வரம் நாகநாதர் சுவாமி கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது செய்யும். பொதுவாகவே ராகு வந்துங்க எதையுமே அதிகப்படுத்தக்கூடியவர்கள். ஒரு விஷயத்த பலதா மாத்துறது வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய தன்மை. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். அதனால இந்த ராகு ஸ்தலத்துக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது டபுள் ஆர் ட்ரிபிள் டைம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இதற்கு இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இந்த யோகத்துல பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போக வேண்டான்றது ஒண்ணு இருக்கு. இவர்களுக்கு சுக்கிரன் அவயோகியா வர்றதுனால இவர்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஸ்தலங்களுக்கு போகக்கூடாது. இப்போ உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷம்னு விட்டுடலாம். நீங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, ராகு உங்களுக்கு யோகியா வர்றதுனால ராகு கால நேரத்துல உங்களுக்கான விஷயங்களை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ராகு காலம், யமகண்டம் இது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணுவோம். அதனால நீங்க வந்து ராகு காலத்தை அவாய்ட் பண்ணாம அந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அது நல்லபடியா உறுதியா சூப்பரா முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு R&D பண்ணிட்டீங்க இல்லையா, அதுக்கப்புறம் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் இந்த ராகு கால நேரத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையே நடக்கும். அந்த ராகு காலம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தை தவிர்க்கிறது நல்லது. மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரங்கள்ல தெய்வ வழிபாடை செய்துவிட்டு நீங்கள் எந்த செயலை தொடங்கினாலும் அது சிறப்பாக முடியும். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.